ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் குட்டி கார்டனோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ட்ரெல்லிஸில் வந்து ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டைம் காமிக்கும் போதே ஃபுல்லாக கவர் ஆயிருந்தது. இந்த டைம் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கவர் ஆகிடுச்சு. எந்தெந்த காயெல்லாம் வரலன்னு நினச்சிட்டோம், இப்போ எல்லா காயுமே சூப்பராக வந்துருச்சுங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இப்போ வந்து என்ன ஸ்டேட்டஸ்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மந்த் வந்து இப்போ செப்டம்பர் ஆயிடுச்சுங்க. இப்போ அதனால் காயெல்லாம் வந்து அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், பர்பிள் அவரை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நான் இது வரைக்கும் பர்பிள் அவரை பார்த்ததே இல்லை. ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. ஒரே ஒரு செடி தாங்க. அதோ இங்கே பாருங்கள், ஒரே ஒரு செடி தான் வச்சேன் நான் இங்கே. இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஏறிங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக பர்பிள் பர்பிளாக பூ தெரியுது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. கரெக்டாக செப்டம்பர் மிட்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய காய் வந்துடும் அப்படின்னாங்க. இப்போயே பார்த்தா ஏகப்பட்ட காய் வச்சுருக்குங்க. ஆனால் இதுவுமே பச்சை அவரை மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், இதுக்குள்ளேயே சங்குப்பூ செடியுமே சூப்பராக ஏறிடுச்சு. இதோ இங்கே பாருங்கள், நிறையா ஃபுல்லாக ஏறிடுச்சுங்க. நல்லா அங்கே வரைக்கும் ஏறிடுச்சு. டெய்லியும் பார்த்திங்கன்னா சங்குப்பூ வந்து ஒரு 6 பூ போட்டு 3 பேர் ஆளுக்கு ஒரு ஒரு கப்பு தண்ணி வந்து குடிக்கிறோம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி. ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இது வரைக்கும் சங்குப்பூவில் வந்து தண்ணி குடித்ததே இல்லைங்க. பட் டேஸ்ட் ஒன்றுமே தெரில. பட் நல்லதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பூ இருக்க வரைக்கும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ட்ரெல்லிஸ்லேயேங்க பீக்கங்காய் மட்டும்தான் வரவே மாட்டேங்குது. நிறைய வந்து செடி வளர்கிறதுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பீக்கங்காய் செடி மட்டும்தாங்க வந்து படர்ந்துருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்குன்னு. இது நம்ம ஊர் நாட்டு பீக்கங்காய் தான்.
இதோ இங்கே பாருங்களேன், ஏகப்பட்ட காய் வச்சிருச்சுங்க. இதுதான் சீசன் போல் இருக்குங்க. அதனால தான் இத்தனை நாளாக வரல போல் இருக்குது. இப்போ நிறைய இடத்துல காய் வச்சிருக்குதோ. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட தினமும் ஒரு ரெண்டு ரெண்டு பீக்கங்காயாச்சும் அறுக்கிற மாதிரி தாங்க வருது. ஏகப்பட்ட காய். வெள்ளரிக்காயெல்லாம் சீசன் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வெள்ளரிக்காய் வந்து காயே வரதில்லை. இதோ இங்கே கூட பாருங்கள், இங்கே ரெண்டு பீக்கங்காய் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பிஞ்சு இருந்ததுங்களே, இதோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு. நிறைய ஹனிபீ சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஏகப்பட்ட ஹனிபீஸ் வந்து சுற்றுது. இதோ இங்கே ஒரு பீக்கங்காய் கூட இருக்குது பாருங்க. பாவச்செடியுமே நல்லா படர்ந்துருச்சுங்க. இப்போ வெயிலுக்கா என்னன்னு தெரியல, இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன காயிலே வந்து ஃபுல்லாக பழுத்துருதுங்க. நிறைய காய் பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே பாருங்களேன், இங்கே பாருங்கள் எப்படி வெம்பி போயிருக்குன்ட்டு. சரி, இனிமேல் வந்து காய் வரது அப்படியே குறைஞ்சிருங்க. இதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பாவக்காய். ஆனால் இந்த குட்டி பூச்சி மட்டுங்க எல்லா காயிலையுமே உட்காந்துருக்கு. அதனால சரி இப்போதைக்கு காய் வரதை மட்டும் எடுத்துக்கலாம், மீதி வந்து விதைக்கு ரெடி பண்ணிக்கலாம், அடுத்த வருஷம் கொஞ்சம் விதை வாங்குறதை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சில காயெல்லாம் இங்கே பாருங்களேன், இதெல்லாம் பாவக்காய் வந்து பழுக்க விட்டுட்டேங்க, விதைக்கு எடுத்துக்கலான்ட்டு. வெள்ளரி பழமே பார்த்தீங்கன்னா சீசன் முடிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் காஞ்ச காஞ்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதெல்லாமே வெள்ளரி செடி தான். இதுதான் கடைசி பழம்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே இனிமேல் பழம் வராது. ஏன்னா எல்லாமே வந்து செடி ஃபுல்லாக காஞ்சு போச்சுங்க. ஒரு சில பழம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசே ஆகலை, அப்படியே சின்னதுலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே அழுகிடுச்சு. அது அவ்வளோதான், சீசன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு சொரக்காயுமே பார்த்தீங்கன்னா இதோ இங்கே விதைக்கி விட்ருக்கீங்க பாருங்களேன். இது கிட்டத்தட்ட விட்டே ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. அதே மாதிரி இந்த பீக்கங்காயுமே விதைக்கி விட்டுட்டேன். சரி, நான் அடுத்த வருஷத்துக்கு இதெல்லாம் நாட்டுக்காய்ங்க, கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுக்காக தான் இதெல்லாம் விதைக்கி விட்டுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா பச்சை பாவக்காய் வெரைட்டி தான். இங்கே பாருங்கள், குட்டியாக பழுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவுமே விதைக்கி விட்டாச்சு. இங்கே கூட கொஞ்சம் காய் பெருசாயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஆனால் இந்த பாவக்காய் என்னென்னா பயங்கர கசப்புங்க. யூஸ்வலாக கொஞ்சமாக கசக்கும், இது ரொம்ப கசப்பாக இருக்குது. என்ன பண்ணாலும் அந்த கசப்பே போகவே மாட்டேங்குது. பட் இருந்தாலும் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம். இங்கேயுமே பாருங்களேன் சங்குப்பூ செடி வச்சுருக்கேன். இந்த கார்னரும் அந்த கார்னரும் வச்சுருந்தேன். இங்கேயுமே சங்குப்பூ செடி பாருங்கள், சூப்பராக தழைஞ்சிருக்கு. இதில் இங்கே பாருங்கள், இந்த பாவக்காயுமே பழுத்துருச்சு. இதையுமே விதைக்கி விட்டுருக்கேங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னா இனிமேல்லாம் விதை வந்து நம்ம கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஆல்ரெடி வெள்ளரி விதை பார்த்திங்கன்னா அதையுமே எடுத்து வச்சிட்டேங்க. இதுவுமே ஒரு 2 நாள் கழித்து பழுத்துருச்சுன்னா இந்த விதையுமே எடுத்து கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்த வருஷத்துக்கு நம்ம ஸ்ப்ரிங்குக்கு போட்டுக்கலாம். அப்புறம் உங்கள்கிட்ட இன்னொன்று காமிக்கணும்னு நினச்சேன். இந்த கொத்தவரங்காய் செடி இருக்குது இல்லைங்களா, என்னடா காயே வரமாட்டேங்குது, செடியே பெருசாக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் இங்கே பாருங்கள், செடி சூப்பராக பெருசாகிடுச்சு. பூவுமே வச்சுருக்குங்க பாருங்கள், சூப்பராக பூ வச்சுருக்குங்க. கண்டிப்பாக காய் வந்துடும். ஒரு காயாச்சும் எடுத்துருவோமா எடுத்துருவோமான்னு நினச்சிட்டே இருந்தேன். கண்டிப்பாக எடுத்துருவோம் போல இருக்குது. ஸோ ஒரு விஷயம் வரல வரலைங்கிறத விட கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு நினச்சா கிடச்சிருங்க. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் நிறைய வந்துரும்னு நினைக்கிறேன். மிளகாயுமே பார்த்திங்கன்னா நிறைய பழுத்து இருந்தது. ஏன்னா வீட்டுக்கு போக நிறைய காய்ச்சிருந்ததுங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பழுத்த மிளகாயெல்லாம் பொறிச்சு காய வச்சு வச்சிட்டேன், வரமிளகாய்க்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் இந்த சிகப்பு தண்டு கீரை அது வளரவே இல்லைங்க. அது வெயில் ஜாஸ்தி என்னன்னு தெரியல, விதைக்கு தான் வருது. சரி விதையை எடுத்து வச்சுக்கலாம், நெக்ஸ்ட் இயருக்கு வந்து கொஞ்சம் நிழலாக இருக்க இடத்துல போட்டுக்கலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புதினாவுமே வந்து ஓரளவுக்கு எல்லாம் சீசன் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், புளிச்சிக்கீரை இப்போ தாங்க ஒரு செட் இந்த சைடு அறுவடை பண்ணியிருக்கிறேன். இன்னும் இங்கே கொஞ்சம் இருக்குது. அங்கே பாருங்கள் ஒரு மினி காடே இருக்குது அந்த பக்கம். அது எப்போ அறுவடை பண்ண போகிறோம்னே தெரியலிங்க, அவ்வளோ பெருசு இருக்குது. தக்காளி வந்துங்க இதுக்கு மேலே பொறிக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தாச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காய் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தினமும் அட்லீஸ்ட் ஒரு கூடையாச்சும் பொறிச்சிடுறோங்க. திரண்ட காயை தான் பொறிக்கிறோம். பட் இருந்தாலும் சம்டைம்ஸ் நம்ம ஒரு நாள் விட்டாலும் இங்கே பாருங்களேன் எப்படி பழுத்து போய் வெடிச்சு போன மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. இது ஃபுல்லாக செரி டொமேட்டோங்க. இது கீழே தான் வச்சுருந்தேன். செடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த ஃபென்ஸை விட்டு கீழே தான் வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அது அப்படியே கிளைம்ப் ஆன மாதிரி ஃபுல்லாக ஏறி இப்படி லானில் வந்துருச்சு. இது நமக்கு சப்போர்ட்டும் எதுவும் கொடுக்கலிங்க. பட் காயும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காய் வச்சிருச்சுங்க. நம்ம நார்மல் ஒயின் டொமேட்டோ மாதிரி தான் நல்லா புளிப்பாக தான் இருக்குது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி 2 ஜார் ஃபுல்லாக தக்காளி தொக்கு பண்ணி வச்சுருக்கேங்க. இன்னும் காய்க்குது, அடுத்த தொக்குக்கு ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். தூதுவளையுமே பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, சீசன் முடிய போகுது. எல்லாமே கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆன மாதிரி ஆயிடுச்சு. கருவேப்பிலை செடி பாருங்களேன், இன்னமும் நல்லா வளர்ந்துருச்சு. நான் கொஞ்சம் கொழுந்து கட் பண்ணி விட்டுருந்தேன். இங்கே பாருங்க, அதோ இங்கே கட் பண்ணி விட்டுருந்தேன். விட்டோடனே சைடில் கொழுந்து விட்டு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா அரிசி கழிஞ்ச தண்ணி, அப்புறம் வாழைப்பழத்தோல் தண்ணி அதெல்லாம் தான் போட்டுட்ருக்கேன். அதுவே நல்லா வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த கருவேப்பிலையுமே சூப்பராக வந்துருச்சு. முருங்கை செடி வந்து அக்கா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி மேலே வந்து இங்கே பாருங்களேன், இங்கே கட் பண்ணி விட்டுட்டா சூப்பராக தலையும், நீ அப்படியே கட் பண்ணாமல் விட்டோம்னா வளராது, ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னாங்க. இது தண்டு பாருங்க நல்லா திக்காயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா 2 இது கட் பண்ணி விட்டேங்க. கட் பண்ணி விட்டோமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா இப்படி கட் பண்ணி விட்டுட்டோமே, எப்படா தலைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக 2 வாரங்க கட் பண்ணி விட்டு 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு தழைஞ்சிருக்குன்ட்டு சூப்பராக வந்துருச்சுங்க. இது கட் பண்ண கட் பண்ண தான் நல்லா தழைஞ்சு வருங்களாம்மா. முருங்கைக்காய் வருதோ இல்லையோங்க, கீரை காய்ச்சானா நல்லா அந்த நெய் வந்து நம்ம உருக்கும்போது அந்த ஃபைனலாக முருங்கைக்கீரை போடுவோம் இல்லைங்களா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காச்சும் ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் வெத்தலை பார்த்திங்கன்னா இதுவுமே நல்லா கொடி ஏறிடுச்சுங்க, சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வாசம். இது கொடிக்கு எதுவுமே ரெடி பண்ணி விடல, அதனால் அப்படியே கீழே விழுந்து ஏறிக்கிட்டு இருக்குது. இதில் கூட ஒரு நாளைக்கு பான் லட்டு செய்யலான்னு நினைக்கிறேங்க. ரொம்ப நல்லா தழைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுவும் நல்லா கொஞ்சமாக கிள்ளி மோந்து பார்த்தாவே அவ்வளோ வாசமாக இருக்குங்க வெத்தலை வாசம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இந்த டேலியா செடியெலாம் வச்சுருந்தேங்க. ஸோ எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா எல்லாமே காஞ்சிருச்சுங்க. சரி தலை கட் பண்ணி விட்டுட்டா அடுத்த வருஷத்துக்கு அதுவே வந்துரும்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டாச்சு. சம்மங்கியுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ பூத்து முடிச்சிருச்சு. அதையுமே எல்லாம் இனிமேல் தாங்க அந்த செடி கட் பண்ணி விடணும். ஏன்னா இது ஒரு டைம் பூ வந்துருச்சுன்னா மறுபடியும் வரவே வராது. ஸோ இந்த செடி வந்து ஒன்றை கட் பண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை பாருங்களேன், சூப்பராக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கன்று வச்சுருக்குன்னு, குட்டி குட்டியாக நிறைய வச்சுருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கத்தாழைக்கு நிறைய தண்ணியே விட மாட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் வாட்டரிங் பிளான்ட்டு. இங்கே பாருங்களேன், தண்ணி நம்ம ஊற்றிட்டோன்னா வேணுங்கிற அளவு எடுத்துகிட்டு கீழே வந்து இதில் போய் ஸ்டோர் ஆகிக்குங்க. இது ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றினா போதும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நிறைய ஈரப்பதம் இருக்கிறனால ஏகப்பட்ட கன்று வச்சுருக்குங்க. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7க்கு மேலே வச்சுருக்குங்க. நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த ஃப்ளஷ் பாருங்களேன், செம்ம திக்காக இருக்குது. அதுக்கப்புறம் மல்லிப்பூ செடியெலாம் பார்த்திங்கன்னா இதில் பாருங்களேன், இது இந்த மயில் மாணிக்கம் இருக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாக ஏறிடுச்சு. அவ்வளோதான். மல்லிப்பூ செடி பார்த்திங்கன்னா சீசன் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. தளைஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனால் இனிமேல் பூ வைக்காது. ஆல்ரெடி செப்டம்பர் ஆயிடுச்சு, ஃபால் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. இது பார்த்திங்கன்னா சன்னமல்லிங்க, நம்ம ஊர் சன்னமல்லி. இதுக்குள்ளே ஃபுல்லாக மயில் மாணிக்க கவர் பண்ணியிருந்தது. இப்போ தான் எடுத்து தனியாக வச்சுருக்கேன், கொஞ்சம் தளைஞ்சு வரட்டும்ன்ட்டு. நிறைய அரும்பு வச்சுருக்குங்க பாருங்கள். ஆனால் நல்லா வாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒன்று காமிக்கிறேங்க. இது வந்துங்க அரிசி களைஞ்ச தண்ணிலாம் இருக்குது இல்லைங்களா, காய் கழுவுன தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணிலாம் இந்த மாதிரி பக்கெட்டில் ஊற்றி வச்சுருவோம். 2 நாள் ஆச்சுன்னா இந்த மாதிரி புளிச்ச மாதிரி ஆகிடுங்க. இதை வந்து கருவேப்பிலை செடி, முருங்கை செடி, அந்த மாதிரி காய்கறி செடி எல்லாத்துக்குமே ஊற்றினோம்னா நல்லா தழைஞ்சு வருதுங்க, சூப்பராக வருது. எனிவே நம்ம வீட்டில் வந்து சிங்கில் வேஸ்ட்டாக தான் அந்த தண்ணியை ஊற்றுவோம். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தோட்டத்தில் நிறைய மிளகாய் காய்ச்சிருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், நம்ம ஊர்லலாம் வெளியில் வந்து காரவாசலில் மிளகாய் காய வைக்கிற மாதிரி காய வச்சு வச்சுருக்கேன். 2 ட்ரே வந்திருக்குங்க. இன்னும் நிறைய காய் இப்போ தான் ஒன்று ஒன்றா பழுத்துட்டே இருக்குது. பழுக்க பழுக்க அப்படியே எடுத்து எடுத்து காய வச்சுட்டே இருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா சங்கு பூங்க. தினமும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பூக்கு மேலே பூக்குது. நம்ம அவ்வளவும் டீ வச்சு குடிக்க முடியறது இல்லைங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி எடுத்து எடுத்து தினமும் வர பூவெல்லாம் அப்படி எடுத்து காய வச்சு வச்சிடுறேன். ஏன்னா இது பார்த்திங்கன்னா அமேசானில் இந்த மாதிரி ஒரு பேக்கே வந்து $10 $15ன்னு சொல்லி இந்த மாதிரி ட்ரை பண்ண சங்குப்பூ விற்கிறாங்களாமா. சரி நம்ம வீட்டில் இருக்கிறது எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே எடுத்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் தான் இங்கே ஒரு 4 செடி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. வாழை மரம், அத்திப்பழம், அதுக்கப்புறம் இது வந்து பர்சிமனு. ஒரு 4 காய் வச்சுருந்ததுங்க, எல்லாமே அழுகி விழுந்துருச்சு. கடைசியில் 2 வருஷம் வச்சு ஒரே ஒரு காய், 2 வருஷம் ஆச்சுங்க இந்த செடி வச்சு. இன்னையோட சேர்த்துனோம்னா ஒரே ஒரு காய் வச்சுருக்கு. இது நல்லா பழுத்துரும்னு நினைக்கிறேன். அத்திப்பழமும் பார்த்திங்கன்னா ஒரு 4 காய் வந்திருக்குங்க. வாழை மரமும் இப்போ தான் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. நிறைய தண்ணி வேணும் போல இருக்குங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா இங்கே அட்லாண்டாவில் செம்ம வெயிலுங்க. இவ்வளோ வெயில்லாம் இருந்ததே இல்லை. அதனால் செடி வந்து எப்படியோ பொழைச்சிக்கிச்சு. ஆனால் அந்த இலையும் வெட்டுறதே இல்லைங்க. இங்கே பாருங்கள், எல்லா இலையுமே அறுத்துட்டோம் நாங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அத்திப்பழங்க. நம்ம சிக்காகோ ஹார்டி இந்த வெரைட்டி நேமு. செம்ம தித்திப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் ஒரு 2 பழம் தான் கட் பண்ணோம். இங்கே பாருங்கள், இன்னொரு காய் கூட காய்ச்சிருக்கு. செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா ரொம்ப தித்திப்பாக இருந்தது. எப்படா இருக்குமோன்னு நினச்சிட்டே இருந்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே இன்னொரு காய் கூட வச்சுருக்கீங்க பாருங்களேன். ஸோ இந்த செடியுமே வச்சு 2 வருஷம் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 காய் வச்சுருக்கோங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நிறையா வச்சிரும். இது பார்த்திங்கன்னா டெக்ஸாஸ் எவர் பேரிங் ஃபிக் வெரைட்டி. இது இன்னும் ஒரு காய் கூட வைக்கலிங்க. 2 வருஷம் ஆயிடுச்சு. வளர்ந்துக்கிட்டே போகுது. நெக்ஸ்ட் இயராச்சும் பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது இங்கே பாருங்கள், ட்ரெல்லிஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். கரெக்டாக அந்த ட்ரெல்லிஸ் அந்த க்ரீனுக்கும் அந்த பர்பிள் அவரை பூவுக்கும் பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்குங்க பூவெல்லாம் பார்த்திங்கன்னா. அது எப்படி தான் அந்த பூவை பறிக்கிறதுனே தெரியல. காய் வந்ததுக்கப்புறம் அவரைக்காயை நல்லா எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். லேடர் வச்சா கூட எட்டாதுன்னு நினைக்கிறேன். சரி, எல்லாம் ஒட்டுக்கா காய்ச்சி முடிச்சிட்டோம், எல்லாம் ஒன்றா இழுத்து கட் பண்ணிக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்கில் நான் போடும்போது பீக்கங்காயும் அவரைக்காயும் மட்டும்தான் வளரவே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ட்ரெல்லிஸ் ஃபுல்லாக அது மட்டும்தான் படர்ந்துருக்குங்க. சொரக்காயுமே வந்து எல்லாம் காய்ச்சி முடிச்சிட்டுங்க. மறுபடியும் இப்போ ஒரு 4 காய் காய்ச்சிருச்சு. இங்கே கூட பார்த்திங்கன்னா இன்னொரு காய் வச்சுருக்கீங்க பாருங்கள். சொரக்காய் கொஞ்சம் சேர்த்து இருந்துச்சுனாவே உடனே சொரக்காய் மோர் போட்டு குடிச்சிடுறதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இருங்க, இதுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எவ்வளோ வெயில் அடித்தாலுங்க இந்த உள்ள ட்ரெல்லிஸ்குள்ளே வந்து நின்ட்டோம்னா அந்த வெயில் சுத்தமாக தெரியலைங்க. நல்லா குளு குளுன்னு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. ஆனால் உள்ள சைடுலக்கெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு தான், பட் இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் ஒன்றே ஒன்று ஹனி பீஸ் தான் நிறைய சுற்றிட்டு இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மற்றபடி ஓகே தான். இங்கே பாருங்கள், காயெல்லாம் தொங்குறதை பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னாங்க, இங்கே வந்து ஒரு பீச் சேர் போட்டிருந்தோம். பீச் சேர் போட்டுட்டு இதுலேயே தான் உட்காந்துருப்போம். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ லேப்டாப் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே தான் உட்காந்து ஒர்க் பண்ணுறது. இல்லைன்னா மதியம் வந்து கொஞ்ச நேரம் பில்லோ பிளாங்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே படுத்து தூங்கிடுவோம் கொஞ்ச நேரம். ரொம்ப நல்லா இருக்குங்க உள்ளே பார்க்குறதுக்கு. நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் இந்த மரத்தடியில் போய் படுப்பாங்க, அம்மா அப்பா எல்லாருமே போயிடுவோம். அதே ஃபீலிங் தான் இங்கேயுமே இருக்குதுன்னா பாருங்களேன். அது நல்ல மறைவாக ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவுமே க்யூட்டாக இருக்குங்களா. அதனால் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு இல்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். என்னென்ன காயெல்லாம் நான் வரலின்னு லாஸ்ட் வீடியோவில் ஃபீல் பண்ணணுங்க, எல்லா காயுமே இப்போ சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் ஒன்றுமே வரல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். யானை தந்த வெண்டைக்காய் தான் இதெல்லாம். பார்த்திங்கன்னா இப்போ போதும் போதுங்கிற அளவுக்கு காய் வருதுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா காய் அவ்வளோ பெருசு இருக்கு இல்லைங்க. ஆனால் இது வந்து பிஞ்சு தான். இங்கே பாருங்கள், உடைக்க முடியுது. ஏன்னா யானை தந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வரும்.
நிறைய எறும்பு ஏறி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள். யானை தந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குங்க, முத்தாது, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. இதுவுமே பாருங்களேன் மணத்தக்காளி கீரை, இதுவுமே பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. பழம் ஏகப்பட்ட பழம் வந்திருக்குங்க. காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கேங்க காலைல எந்திரிச்சா மற்றதை பார்க்கறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, மறந்துடும். நாளைக்காச்சும் சாப்பிட்ணுங்க. இது மணத்தக்காளி காயில் கூட புளிக்குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா செய்வாங்க, அடிக்கடி புளிக்குழம்பு செய்வாங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது இந்த பழம். இந்த பழம் கீரையெல்லாம் வயிறு புண்ணுக்கு ரொம்ப நல்லதும்பாங்க. இதோ வெள்ளரி பழம் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே பாருங்களேன், சின்ன காயிலேயே அழுவி அழுவி போயிடுச்சுங்க. ஏன்னா வெயிலுக்கு சத்தும் பத்தலை, செடியோட இது முடிஞ்சிருச்சு. அது அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் வரமாட்டேங்குதுன்ட்டு அப்புறம் நானும் விட்டுட்டேங்க. முடக்கத்தாங்கீரை ஒன்றுமே வரலைங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காஞ்சி இப்போ விதை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக விதை எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா ஒட்டுக்கா நமக்கு எல்லா விதையுமே நமக்கு வராது. அப்பப்போ ஒரு ஒரு செடி காய காய அதில் இருக்க விதையை நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா இந்த ஹோல் சீசனுக்கு நம்ம என்னென்ன காய்ச்சதோ அது எல்லா விதையுமே எடுத்து வச்சிடலாங்க. அடுத்த வருஷத்துக்கு வந்து காய் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா கெண்டி புளிச்சக்கீரைங்க. இதுவுமே ஸ்ப்ரிங் டைம்லேயே விதை போட்டிருந்தேன். ஆனால் இதாங்க சீசன். இந்த மந்த்து தான் பார்த்திங்கன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட கீரை வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே கீரை ஃபுல்லாக எடுத்துட்டேன். இன்னும் அடுத்த ரவுண்ட் இங்கே இருக்குது. அங்கே பாருங்கள், ஆள் உயரத்துக்கு எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குன்ட்டு. இது எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு ஆகும் போல இருக்குது. அடுத்த சம்மர் வர வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம் போல இருக்குங்க. நான் ஆல்ரெடி கொஞ்சோண்டு தொக்கு பண்ணி வச்சுருக்கேன், புளிச்சக்கீரை தொக்கு. ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஏகப்பட்ட பேர்த்துக்கு கொடுத்தாச்சுங்க. கொடுத்துமே இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. அப்புறம் இங்கேயுமே ஃபிக்கு வந்து பாட்டில் 2 வச்சுருந்தேங்க. ஏன்னா பாட்டில் வச்சா விதை இது பழங்கிது வருதா அப்படின்னு பார்க்கலான்ட்டு தான். இது ஒன்றும் வரல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை வந்து நான் கட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஏன்னா கட் பண்ணி விட்டால் நல்லா தழைஞ்சு வரும்னு அக்கா சொன்னாங்கன்ட்டு. சரி கட் பண்ணதை வந்து பாட்டில் வச்சு பார்க்கலாம், அது தழைஞ்சு வருதான்னு சொல்லிட்டு தான் வச்சு பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், கொழுந்து லைட்டாக விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதோ இங்கேயுமே சின்னதாக கொழுந்து வந்திருக்கு. இதுவுமே தழைஞ்சிருச்சுன்னா கூட இன்னொரு பாட்டில் கூட வச்சுக்கலாம். நிறைய முருங்கைக்கீரை ஆச்சு. ஆக்சுவலாக என்னோட குட்டிக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி தோட்டத்துலேயே இருந்ததுன்னா இன்னமும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே கருவேப்பிலை வந்து அது இன்னும் மஞ்சளாகவே தாங்க இருக்குது. இது வருமா வராதான்ட்டு தெரியல. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டஞ்செடி இங்கேயுமே போட்டிருந்தேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு தான், நல்லா இப்போ சாஃப்டாக தான் இருக்குது. இதுவுமே வந்து ஒரு 4 காய் விதைக்கு விட்டுட்டேங்க. ஏன்னா இந்த காய் விதை வந்து மறுபடியும் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம்னா கிட்டத்தட்ட $5 ஒரு பேக்கு, ஒரு 10 விதை தான் வரும். ஸோ நம்ம இது நம்ம வீட்டில் இருக்க விதையை எடுத்து வச்சுட்டோம்னா அடுத்த வருஷத்துக்கு ஆச்சு. ஆனால் கத்திரி செடிங்க மண்ணில் வச்சா தான் வரலின்னு பாட்லேயும் வச்சு பார்த்தேன். இங்கே பாருங்க, பாட்லேயும் ஒன்றுமே வரலைங்க. எல்லாம் எறும்பரிச்ச மாதிரி சின்ன காய் ஒரு 2 காய் வந்துச்சு, அதுவுமே முத்தி போன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த டைம் கத்திரிக்காய் வைக்கக்கூடாதுங்க. இங்கே பாருங்களேன், பூவெல்லாம் வருதுங்க. பூ வந்துட்டு இங்கே காய் இங்கே பாருங்கள், இவ்வளோண்டு காய் தான் வருது, அப்படியே முத்துன மாதிரி ஆயிடுது. புளிச்சக்கீரை தான் விதை போட்டு இங்கே முளைக்கலையேன்னு பக்கத்தில் கொஞ்சம் விதை போட்டு, அங்கே முளைக்கலையேன்னு அங்கே கொஞ்சம் போட்டு இப்போ ஃபுல்லாக புளிச்சக்கீரையாக தான் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு.
நல்லா அழகாக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து இதுவுமே வெண்டஞ்செடி தான், எல்லாமே யானை தந்த வெண்டைக்காய் தான். இங்கே பாருங்களேன், இதோ விதைக்கு காய் விட்டு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வெயிலில் காஞ்சிச்சுன்னா இதையுமே விதைக்கு எடுத்து வச்சிடலாம், அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பழைய விதை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அம்மா. ஸோ அதனால் இந்த வருஷத்துக்கான விதையை எடுத்து வச்சுக்கலாம். இங்கேயுமே பாருங்கள் காய் நிறைய வச்சுருக்கு. இது யானை தந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளங்கை சைஸுக்கு வருங்க ஒரு ஒரு காய். இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 காய் போட்டிங்கன்னா போதும் குழம்புக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வளவளப்புமே ஜாஸ்தி, ரொம்ப நல்லா இருக்குங்க. நார்மல் வெண்டைக்காய்க்கு இந்த வெண்டைக்காய்க்குமே டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப நல்லா தெரியும். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 செடிக்கு மேலே போட்டிருக்கேன், எல்லாமே தழைஞ்சிருச்சு. தக்காளி செடி பார்த்திங்கன்னா சீசன் முடிஞ்சிச்சுங்க, எல்லாமே காஞ்சிருச்சு. அணில் எங்கேயோ இருந்து வருதுங்க. என்ன பண்ணுதுன்னா தக்காளி பழத்தை ஃபுல்லாக சாப்பிட்டா கூட பரவாயில்ல, பாதி பாதி கடிச்சு வச்சுட்டு போயிடுதுங்க. எறும்பு கடிச்சுதா, அணில் கடிச்சுதா, பூச்சி கடிச்சுதான்னு கண்டுபிடிக்கவே முடியலைங்க. பாருங்களேன், இந்த மாதிரி பாதி பாதி மட்டும் கடிச்சிட்டு போயிடுதுங்க. ஏன்னா அன்றைக்கி ஒரே ஒரு இடத்துல அணில் பார்த்தேன், கண்டிப்பாக அதுதான் சாப்பிட்ருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, பொன்னாங்கண்ணி கீரை. இங்கே பாருங்கள், அக்கா பொன்னாங்கண்ணி கீரை கொடுத்துருந்தாங்கன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுவுமே நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்களேன், இவனை பாருங்கள் யாருன்ட்டு. மிளகா செடி தான், நல்லா வெயிட்டு தாங்கலிங்க. இதுவுமே நல்லா ஹைட் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட என்னோடய ஹைட்டுக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், மிளகாயுமே ஏகப்பட்ட காய் வச்சுருக்குங்க. அதுவும் ஒரு ஒரு மிளகாயும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இதோ நிறைய காய் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், வேணுங்கிற அளவு இங்கே பாருங்கள் எவ்வளோ காயின்ட்டு பாருங்கள். இதோ நான் வேணுங்கிற மிளகாய் மட்டும் பறிச்சுட்டுங்க, மீதி எல்லாத்தையுமே பழுக்க விட்டுட்டேன். எல்லாமே பழுத்துட்டோம், நம்ம வரமிளகாயை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதோ இந்த மாதிரி நல்லா அப்படி இந்த மாதிரி நல்லா பழுத்தோன்னே எடுத்து எடுத்து அந்த பிளேட்டில் போட்டு வச்சிடணுங்களா. வெயில் நல்லா அடிக்குது, டக்குன்னு ஒரு 4 நாளில் சூப்பராக காஞ்சிருது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கவருன்ட்டு வல்லாரைக்கீரையுமே போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள் நல்லா எவ்வளோ தூரம் பரவிடுச்சுன்ட்டு. கொஞ்சோண்டு தாங்க வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஏறி போயிடுச்சுன்ட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கேப்சிகம், இது வந்து கலிஃபோர்னியா பெல் பெப்பர்னு போட்டிருந்தாங்க வாங்கும்போது. இது பாருங்கள் எவ்வளோ காயின்ட்டு. இது மூணே மூணு காய் தான் வச்சது, அவ்வளோதான் போல் இருக்குன்னு நினச்சேங்க. இங்கே பாருங்கள் நிறைய வச்சுருக்கு. இதோ இங்கே இங்கே கூட பாருங்கள். அது இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டு சுத்தமாக தாங்கலை. இங்கே பாருங்கள், தாங்காமல் சாஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு செல்லக்குட்டிக்கு வந்துடுவோம். இது வந்து பிரண்டைங்க. பிரண்டை பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் டைம் காமிச்சிருந்தப்ப மூணே மூணு செடி தான் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் எத்தனை இருக்குன்னு. கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு 7 இருக்குது, இதில் ஒரு 6-7 இருக்குங்க. என்ன வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மட மடன்னு வேகமாக வளருது. நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா தழைஞ்சு வர வரேங்க இந்த கன்று இருக்கு இல்லைங்களா, இந்த கன்று உடச்சி உடச்சி அப்படியே பக்கத்தில் சொருவிட்டே வரேன் நான் மண்ணில் வைக்க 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 அது என்ன ஆகுதுன்னா சீக்கிரம் பிடிச்சிருது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பிரண்டை வர வர நம்ம எடுத்து சட்னி அரைச்சிக்கலாம். மூணே மூணு இனுங்க வச்சுட்டுங்க அதில் வர பிஞ்சு மட்டும் தான் நம்ம எடுத்து சட்னி செய்ய முடியும். அது நமக்கு பத்தவே பத்தாது. இந்த மாதிரி நிறைய வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாத்துலேருந்துமே கொழுந்து வரும் இல்லைங்களா, சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுவுமே பாருங்க, இதுவுமே நல்லா தழைஞ்சிருச்சு. இதுவுமே கூட உடச்சி வச்சிடலாம். நான் லாஸ்ட் வீடியோலுமே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இப்படி இந்த கண்ணோட உடச்சிட்டு நல்லா அப்படி மண்ணில் இந்த ஒரு கணு உள்ளே ஃபுல்லாக போயிடும். அவரைக்காய் காய் தான் ஏகப்பட்டது காய்ச்சிட்டு இன்னும் அறுக்காமே இருந்ததுங்க. சரி ஒரு டைமாச்சும் வீடியோ எடுத்துகிட்டு காமிச்சிட்டு அப்புறம் அறுத்துக்கலான்ட்டு இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா பர்பிள் அவரெல்லாம் அம்மாக்கிட்டேயுமே சொன்னேன். அம்மாவுமே பர்பிள் அவரெல்லாம் சமைச்சதே இல்லை, பார்த்ததே இல்லை கண்ணுன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நானுமே பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இந்த தடவை தான் நான் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மயில் மாணிக்கமுமே உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன். இங்கே பாருங்கள் மயில் மாணிக்கம் செடி, அதுவுமே ஓரளவுக்கு நல்லா ஏறிடுச்சு. அங்கங்கே அப்படியே பிளிங்க் பண்ணுற மாதிரி ரெட் கலரில் பூ அங்கங்கே இருக்குதுங்க. இதோ இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. வெளிலேருந்து பார்க்கும்போது அந்த பர்பிள் ரெட்டு க்ரீனு காம்பினேஷனே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த ப்ளூ சங்குப்பூவுமே இருந்தது. இங்கே பாருங்கள் மயில் மாணிக்கம் தெரியுதுங்களா? மயில் மாணிக்கம், சங்குப்பூ, அப்புறம் இந்த பர்பிள் பூ எல்லாமே காம்பினேஷன் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா பீக்கங்காங்க 3 காய் தான் இருக்குது. இன்னும் 2 பிஞ்சு காய் இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளரி பழம், எங்கள் தோட்டத்துலேயே கடைசி வெள்ளரி பழம் இதுதான். அதுக்கப்புறம் பர்பிள் அவரை, யானை தந்த வெண்டைக்காயுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10-15 காய் வந்திருக்கு. தக்காளி பழம் வீட்டுக்கு வேணுங்கிறது மட்டும் எடுத்திருக்கேன், இன்னும் செடியில் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் சங்கு பூவுமே கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தோட அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.